salem த்திலே இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலே பாரதியார் அவர்கள் மறைவுக்கு பிறகு யாருமே சுதந்திர போராட்டத்தை பத்தி முன்னெடுக்கல. அப்படி முன்னெடுத்தவர் salem த்தைச் சேர்ந்த கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வர வர்மா. 3 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மாமன்றத்திலே அவருக்கு salem த்திலே சிலை வைக்க வேண்டும், 5 ரோடிலே சிலை வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு வருகிறேன். இந்த முறை இதை நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறையுடைய அறிவிப்பில் 9 பேர்த்துக்கு சிலை வைப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஆவலோடு எதிர்பார்த்தேன். அமைச்சரை போய் மன்றாடி கேட்டேன், கெஞ்சி கேட்டேன். முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல மனு கொடுத்திருக்கிறோம். அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு அவர் வன்னியர் சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்தினாலே வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப இல்ல,
இல்ல, நீங்க பேசியது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுது. கேள்வி நேரத்துல குற்றச்சாட்டு வைக்க கூடாது.
குற்றச்சாட்டு இல்லை. நான் அவரை குற்றம்,
இல்ல, தயவு செய்து நீங்க வேணும்னு கேளுங்க.
அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு இப்ப 9
இல்ல, வேணும்னு கேளுங்க நீங்க.
பேர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, அதுக்கு மேல
10வதாக அவருடைய அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு சிலை வைக்க வேண்டும்.
ஏங்க, தயவு செய்து நீங்க எம்எல்ஏ ஆகி 3 வருஷம் முடியுது, நீங்களே கூட இருக்கிறத கோரிக்கை வைங்க.
வரலாற்றை சொல்லுகிறேன்.
இல்ல, நான் திரும்பவும் சொல்றேன், அது பதிக்க அனுமதிக்க மாட்டேன்.
சரி, வேணாங்க. இப்ப 9 அறிவிப்புகள்ல இப்ப 9 சிலை வைக்கிறீங்க.
இல்ல, உங்களுக்கு
10வது சிலையாக கவிச்சிங்கம் salem அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கும் சிலை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு தயவு செய்து வைப்பார்களா என்று அமைச்சர் மூலமாக கேட்டறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
salem அர்த்தநாரீஸ்வர வர்மா அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அது ஏற்கனவே அரசனுடைய நிதிநிலை குறித்து தான் படிப்படியாக ஒவ்வொரு திட்டங்களும் எடுக்கப்படுகிறது. எனவே அந்த வகையில் மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கையை எதிர்காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.